1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கின தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முதல் பகுதியோட தொடர்ச்சியை தான் பார்க்க போறோம். விஜய் மாநாடு குறித்து விஜய் வந்து என்னென்னலாம் பேசியிருக்காருன்னா இன்ச்சு இன்ச்சா நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் வச்சு. அதை பார்க்காதவங்க முதல் காணொலியை போய் பார்த்துட்டு வந்துருங்க, முதல் பகுதியை பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். வாங்க இந்த காணொலியில அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத தொடர்ச்சியை பார்க்கலாம்.
ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க, வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா, நம்மளை கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா இருக்க போதுன்னு சீக்கிரமாவே தெரிஞ்சுப்பீங்க.
இந்த கூட்டம் ஓட்டா மட்டும் இல்லைங்க, வெறும் ஓட்டா இல்ல, மக்கள் விரோத ஆட்சிக்கு ஒரு வேட்டா, கோட்டைக்கு அனுப்பக்கூடிய ஒரு ரூட்டா இருக்கும். அத இதே மாநாட்டுல இன்னும் நிறைய இருக்கு பாருங்க. விஜய் தொண்டர்கள் வந்து இதை விட அதிகமா அடுக்குமொழி பேசினாங்க. அப்போல்லாம் நம்ம பார்த்து என்னடா இது இவ்வளவு அறிவு இல்லாதத்தனமா ரொம்ப கேவலமா பேசிட்டு இருக்கானுங்களே அப்படின்னு நம்மளுக்கு தோணுச்சு. தலைவன் எவ்வழியோ தொண்டன் வழி, தலைவன் என்ன செய்யறானோ அதையே தான் தொண்டன் செய்வான். இவர்கள் வந்து இந்த சினிமாவில் ஸ்கிரிப்ட் எழுதுவாங்கல்ல, அப்படி ஒரு ஆளை வச்சு இந்த மாஸ் டயலாக் எழுதக்கூடிய ஒரு குரூப்பை வச்சு வெறும் ஸ்கிரிப்டா எழுதியிருக்காங்க. ஒரு 2.5 மணி நேரம் படத்துல கூட இவ்வளோ ஸ்கிரிப்டை வச்சோம்னா, இவ்வளோ மாஸ் டயலாக் வச்சோம்னா அந்த படமே பிளாப் ஆயிரும். என்னடா வெறும் மாஸ் டயலாகா பேசிட்டு இருக்கான், வெறும் பஞ்சு டயலாக் பேசுறது மட்டும் தான் வேலையா அப்படின்னு. அந்த ஒட்டு மொத்தத்தையும் இந்த அரை மணி நேரத்துல பேசிட்டார் விஜய். ஒட்டு மொத்தம் வெறும் பேசுனது பூரா பஞ்சு டயலாக் தான். ஒரு பொதுக்கூட்டத்துல ஒரு மாநாட்டுல மக்கள் என்னென்ன பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க, நாங்கள் வந்தால் இந்த விதத்துல நாங்கள் மாற்றா இருப்போம், நாங்க இதையெல்லாம் மாற்றி எங்களுடைய ஆட்சி இவ்வளவு அழகா இருக்கும், உங்களை இந்த அளவுக்கு வாழ வைப்போம் அப்படின்னு பேசணும். வெறும் பஞ்சு டயலாக் பேசுறதுக்கு ஒரு மாநாடா?
மாபெரும் பெண்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க, மாபெரும் இளைஞர்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய சக்தி நம்மளோட நிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது
மாபெரும் பெண்கள் சக்தி நம்மளோட இருக்காங்க, மாபெரும் இளைஞர்கள் சக்தி நம்மளோட இருக்காங்க, மாபெரும் மக்கள் சக்தி நம்மளோட இருக்காங்க. ஆனா நீங்க யார் கூட இருக்கிறீங்க? அவங்கெல்லாம் உங்களோட இருக்காங்க. உங்களுடைய ரசிகர்கள் உங்களை நம்புறாங்க, ரசிகர்கள் உங்கள் பின்னால நிக்கிறாங்க. நீங்கள் யார் கூட இருக்கிறீங்க? சரிங்களா? நீங்க வாழக்கூடிய சென்னையை சுத்தம் செய்யக்கூடிய துப்புரவு பணியாளர்கள், சரிங்களா? துப்புரவு பணியாளர்கள் தொடர்ந்து 13 நாட்கள் போராடினாங்க. 13 நாட்கள் அங்க 5 நாள் உண்ணாவிரதம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் 13 நாட்கள் போராட்டம் நடத்தினாங்க. இரவோடு இரவாக அடித்து கைது செஞ்சாங்க. அதையெல்லாம் குறித்து அங்க போய் ஒரு போராட்டத்துல கலந்து கொள்ள வக்கு இல்லை. அந்த போராட்டம் குறித்து வாய் திறந்து ஒரு இணையத்துல இந்த மாதிரிலாம் நடக்குது, இந்த அநீதிகள் நடக்குது, இதை வந்து கண்டிக்கிறோம்னு சொல்ற துப்பு இல்லை. ஒரு செய்தியாளர் சந்திப்பு இல்லை, வந்து அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடியது எந்த வேலையுமே செய்யல.
இவங்கெல்லாம் எங்க கூட இருக்காங்க, மக்கள் எங்க கூட இருக்காங்க, பெண்கள் எங்க கூட இருக்காங்க, இளைஞர்கள் எங்க கூட இருக்காங்க. ஆனா நான் எங்க பண்ணையார் வீட்டுல தான் இருப்பேன், பனையூர்ல தான் இருப்பேன், வெளியில வரவே மாட்டேன்றது மக்களுக்கான வேலையா? நீங்கள் வந்து மக்களை ஏமாற்றக்கூடிய வேலையான்றத உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க.
நாம யார் தெரியும்ல? இந்தியாவின் மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட ஒரு மகத்தான வெகு ஜன மக்கள் படை.
நாம யார் தெரியும்ல, நாம யாருன்னு தெரியும்ல, சரிங்களா? அதாவது தற்பெருமை பேசலாம், ஆனா இவ்வளவு ஆகாது, சரிங்களா? இவங்க யாருன்னா இந்தியாவிலேயே மிகப்பெரிய வெகுஜன மக்கள் படை இந்தியாவிலேயே. ஏன்னா இந்தியாவை வந்து உங்களோட புரட்சியால் அப்படியே மாட்டி போட்டாங்க. மொத்தமா இந்தியாவே தலைகீழா மாறிடுச்சு. மோடி இவரை பார்த்தா மிரண்டு ஓடுறாரு. இந்தியாவுல மோடி தங்காதது காரணம், இந்தியாவை விட்டு அப்பப்போ வெளிநாடுகளுக்கு போறது காரணம் இவர் தான், வேற யாரும் கிடையாது. இப்ப இஸ்லாமிய அமைப்புகளுக்கு அவங்க கொடுத்த அழுத்தம், அவர்கள் கொண்டு வருகிற சட்டம், இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்குமே இவங்க எதிராக போராடி மத்திய அரசே இறங்கி வர செஞ்சுட்டாங்க. மத்திய அரசே மிரள செஞ்சுட்டாங்க. அவ்வளவு பெரிய ஜனநாயக அமைப்பு இது, அவ்வளவு பெரிய போராட்டங்களை நடத்திய அமைப்பு. இது வரைக்கும் ஒரு துரும்ப கிள்ளி இப்படி போட்டதில்லை. வெகு ஜன மக்கள் படை. உங்களுக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு, முட்டாள் ரசிகர் கூட்டம், வேற ஒன்றும் இல்லை. அறிவு வளராத முட்டாள் ரசிகர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு தான் இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கீங்க. அவர்களுக்கு என்றாவது ஒரு நாள் விழிப்பு வந்துச்சுன்னா உங்க பின்னாடி நிக்கிறதுக்கு ஒரு நாதி இருக்காது.
நம்மளுடைய இந்த கூட்டணி சுயம் இழந்த கூட்டணியெல்லாம் இருக்காது, சுய மரியாதை கூட்டணியா தான் இருக்கும். இந்த ஒரு பக்கம் RSS கிட்ட அடிபணிஞ்சுக்கிட்டு, இன்னொரு பக்கம் மதச்சார்பற்ற கூட்டணின்னு இந்த மக்களை ஏமாத்துற கூட்டணியெல்லாம் நம்ம கூட்டணி இருக்காது.
நம்மளோட கூட்டணி சுயம் இழந்த கூட்டணி இல்ல, சுய மரியாதை கூட்டணி, சரிங்களா? அடிமைகளோட கூட்டணி நமக்கு எதுக்குங்க? RSS அடிமைகளின் கூட்டணி நமக்கு எதுக்குங்க? நீங்க யாரை தான் சொல்றீங்க? போற போக்குல அப்படியே அள்ளி தெளிச்சுட்டு போறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, இப்ப திமுக RSS அடிமையா இருக்கு, அவங்க கூட கூட்டணி இல்லை, சரி ஓகே. அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சிட்டு இருக்கு, அவங்களோட நமக்கு கூட்டணி இல்லை, சரிங்களா? இப்ப காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்க போறீங்களா? இல்ல யாரு கூட தான் கூட்டணி வைப்பீங்க? அதிமுகங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டேங்கிறீங்க, அதிமுகவை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க. ஆனால் பாஜகவோட கூட்டணியில அடிமை ஆட்சிகளோட கூட்டணி. இப்ப அடிமை ஆட்சினா நீங்க அதிமுகவையும் தான் சேர்த்து சொல்ற மாதிரி வரும். திமுக மட்டும்தான் அடிமை ஆட்சியா? அதிமுகவும் அடிமை ஆட்சி தான் நடத்துச்சு. இப்ப அப்படின்னா நீங்க தமிழ்நாட்டுல யாரோடும் கூட்டணியே வைக்க முடியாது. யாருக்கிட்டையும் இங்க வந்து நீங்க வந்து பேரமே பேச முடியாது, யாரையும் உங்க கூட்டணிக்கு அழைக்கவே முடியாது. யாரு கூட கூட்டணி வைக்காம தனிச்சு நிக்க போறேன்னா சொல்லுங்க, ஒரு அந்த குட்டையை குழப்பி விடுவோம், மேல மீன் கிளம்பி வரும், பிடிச்சிக்கலாம். இதுதான் ஒட்டு மொத்தமா யாருக்கும் புரியவே கூடாது. நம்ம என்ன செய்யறோம், ஏது செய்யறோம், என்ன பண்ண போறோங்கிறது யாருக்கும் புரியக்கூடாதுங்கிறதுக்கு இப்படி ஒரு ஸ்டாண்டு.
நான் இப்பவும் சொல்றேன், நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் உறுதியாக பங்களிப்பு செய்யப்படும். உடனே இந்த கேள்விகள்லாம் வரும். அப்ப யாரு கூட்டணி, யாரு வரா, யாரு போறா, இந்த கேள்விகள்லாம் வரும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தான், சஸ்பென்ஸ்ல சஞ்சாரம் செய்யுங்க.
உறுதியாங்க நாங்க ஆரம்பத்துல இருந்து சொல்றோம், எங்க கூட்டணியில ஆட்சி அதிகாரத்தில் உறுதியாக பங்களிக்கப்படும். நாங்க என்னதான் கூவி கூவி வித்தாலும் ஒரு பையன் சீண்ட மாட்டான். நாங்களும் சொல்லி சொல்லி பாக்குறோம், ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்குறேங்க, திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லாரும் கிளம்பி என்கிட்ட வாங்க, விசிகாவா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், எல்லாரும் என் கூட வாங்க, நான் உங்களுக்கு பங்களிக்கிறேன். ஒரு எம்எல்ஏக்களா இல்லாம நீங்க வந்து ஒரு அமைச்சர்களாக ஆட்சியில பங்கு எடுத்துக்கோங்க அப்படின்னு கூறுறோம். யாரும் வரல, யாரும் வர மாட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கல. 1% வாக்கு கூட வாங்கி இது வரைக்கும் நீங்க யாரும் நிரூபிக்கல, ஒரு தேர்தலை கூட சந்திக்கல. ஆனா இங்க இருக்கிற அனைவருக்கும் நிறைய அனுபவம் இருக்கு. அவர்கள் வந்து மிகப்பெரிய அரசியல்வாதிகளாக இருக்கிறாங்க, மக்களை சந்திச்சு மக்களுக்காக போராடி இருக்காங்க. அவங்க நான் வந்தா சிஎம் தான் வரும், எல்லாம் என் கூட வாங்க பங்கு கொடுக்குறோன்னா யார் வருவாங்க? இதுல விரைவார் சொல்றாங்க, யாரு எவருன்னா கேட்காதீங்க, கடைசி வரைக்கும் சஸ்பென்ஸோடவே சஞ்சாரம் பண்ணுங்க. சஸ்பென்ஸோட சஞ்சாரம் எப்படி பண்ண முடியும்? வந்தாதானே, யாராவது இருந்தாதான். இப்படி சஸ்பென்ஸோட பண்றவங்கன்னா முஸ்லீம் கட்சி வந்து ஒரு கட்சி போய் சேர்ந்துச்சு, உடனடியாக வெளியிட்டாங்க, இவங்க வந்து எங்க கூட கூட்டணி வந்திருக்காங்க அப்படின்னு. ஆனா மற்றவர்கள் யாரும் வந்து இது வரைக்கும் சீண்டலை. இதுதான் உண்மையான நிலைமை.
ஒரு தவறு செய்தால், அதை தெரிந்து செய்தால், அவர் கபட நாடக மு க ஸ்டாலின் அங்கிளாகவே இருந்தாலும், அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள்.
தரோம். எம்ஜிஆருடைய பாட்டை பாடி ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அதை தேவன் என்றாலும் விட மாட்டேன், மு க ஸ்டாலின் அங்கிள் என்றாலும் விட மாட்டேன். நல்லா தான் பேசியிருக்காருங்க, சிறப்பா. ஆனா கைதட்டுற மாதிரி இருக்கு. ஆனா அவர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் ஒவ்வொரு நொடியும் துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நொடியும் நீங்க எதை தடுத்து கேட்டீங்க, எதை தட்டி கேட்டீங்க, எந்த இடத்துல வந்து நீங்க வந்து மக்களுக்காக நின்னீங்க, எந்த இடத்துல இந்த ஆட்சிக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்தீங்க, எந்த இடத்துல மு க ஸ்டாலின் எதிர்த்து போராடினீங்க, என்ன பண்ணிட்டீங்க, என்ன பண்ணீங்க? மு க ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும் விட மாட்டேன் அங்கிள், இதெல்லாம் ராங் அங்கிள், நீங்க பேசுறதுதான் ராங் அங்கிள், நீங்க பேசுறது தான் ராங். வெறும் பேச்சு மட்டுமே ஒரு ஆட்சியை பிடிச்சிரும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப ராங். மக்களுக்காக களத்துல இறங்காம மக்களுக்காக போராடாம முதலமைச்சராகவே ஆயிரணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ராங். கடைசி வரைக்கும் பண்ணையார் பனையூரை விட்டு வெளியில வராம நேரடியாவே சென்ட் ஜார்ஜ் கோட்டையில வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்றுக்குவோம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்புடையதா? நீங்கள் மக்களுக்கானவர் என்பதை நிரூபிக்கணும். இன்னைக்கு தினசரி போராடலாம், நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு நாள் தவறாமல் மக்களுக்காக போராட்டத்தை கையில் எடுக்கலாம். அவ்வளவு அநீதி நடக்குது இந்த திமுக ஆட்சியில. வெறும் வாய் சவடால் வீரரா மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்?
My dear uncle, கேக்குதா? மக்களோட சத்தம் கேக்குதா?
இது வெறும் சாதாரணமான முழக்கம் தான். கூடிய சீக்கிரம் மக்களை போய் சந்திக்க போறேன், அவங்களோட மனசு விட்டு பேச போறேன். அதுக்கப்புறம் இந்த சாதாரணமான முழக்கம் இடி முழக்கமா மாறும். அத்தோட நிக்காது, அந்த இடி முழக்கம் தமிழ்நாட்டோட போர் முழக்கமா மாறும். அந்த போர் முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது.
இந்த முழக்கம் இத்தோட நிக்காது, இது வந்து மக்கள் பயணமாக மாறப்போகிறது. அங்க இடி முழக்கமா மாறும், அதுக்கப்புறம் போர் முழக்கமா மாறும். எப்போ மாறும்? எப்போ மாறும்? நீங்க வந்து மக்களை சந்திக்க போறோன்றீங்க, போராட வர சொன்னா கூட்டம் கூடிரும். சரிங்களா? நீங்க போராட வந்தீங்கன்னா, ஒரு போராட்டத்துல கலந்து கொண்டா கூட்டம் கூடிரும். ஆனா மாநாடு நடத்தும் போது கூட்டம் கூட தேவையில்லையா? இப்போ வந்து மக்களை சந்திக்க போறோன்றீங்க, அப்ப கூட்டம் கூடாதா? அப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு தேவைன்னா எந்த கூட்டம் கூடினாலும் பரவாயில்லன்னு போவீங்க. இதெல்லாம் இடி முழக்கம் போர் முழக்கம்னு வேற. ஆனா மக்கள் செத்து கடந்தா கூட, மக்களுக்கு எந்த அநீதி நடந்தாலும் மக்கள் பக்கம் வந்து நிக்க மாட்டீங்க. இதுதானே உங்களுடைய ஸ்டாண்டு, இதுதானே உங்களுடைய முழுமையான ஒரு தவெகவின் இன்றைய நிலைமை தானே. இதை தானே செய்ய போறீங்க. இதுல வேற இடி முழக்கம் போர் முழக்கம் வேற உருட்டிட்டு இருக்கீங்க.
நம்ம கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியலை இப்ப நான் அறிவிக்க போறேன். மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய். இன்னும் முடிக்கல, இன்னும் முடிக்கல, ஒரு நிமிஷம், இன்னும் முடிக்கல. மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய். மதுரை மத்தி வேட்பாளர் விஜய். மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய். மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய். மேலூர் விஜய். சோழவந்தான் விஜய். திருப்பரங்குன்றம் விஜய். திருமங்கலம் விஜய். உசிலம்பட்டி விஜய்.
அதாவது இந்த மாநாடுல அந்த மாநாடு மிக தீவிரமா அப்படியே தீயா போயிட்டு இருந்துச்சு. ஒரு ஃபைட்டு, ஒரு பாட்டு, அப்படியே ரொம்ப சுவாரஸ்யமா போச்சு. இதுல நகைச்சுவை இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. இந்த நகைச்சுவை தான் இது, வேற எதுவும் இல்லை. நீங்க இதை வேற எதுவும் தவறா நினைக்காதீங்க. 234 தொகுதியிலும் விஜய் தான் போட்டி போட போறாரு, மற்ற யாரும் போட்டி போட போறது இல்ல. இந்த மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், திருமங்கலம் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், எல்லா தொகுதியிலும் விஜய் தான் போட்டி போட போறாருங்க. எல்லாமே விஜய் தான். இது உண்மையில ஒரு மாநாடா அப்படின்னா ஒட்டுமொத்தமான ஒரு ஸ்கிரிப்ட். அந்த ஸ்கிரிப்டை பயங்கரமா ரெடி பண்ணி விஜய் அவர்கள்ட்ட கொடுத்து இந்த பஞ்சு டைலாக்லாம் வச்சுக்கோங்க. ஏன்னா எப்படியும் எழுதி கொடுத்தாலும் மனப்பாடம் பண்ண போறது கிடையாது. இந்த பிரிண்ட் எடுத்து கொடுத்தாலும் கையில் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்கிரிப்டா பார்த்து நீங்க வந்து படிங்க அப்படின்னு ஸ்கிரிப்டை வச்சு பார்த்து படிச்சிருக்கார் விஜய். அவ்வளவுதான். இது ஏதோ பெரிய புரட்சின்லாம் நினைச்சுக்காதீங்க. இதனால அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. மக்களை அரசியல் படுத்தவோ இல்லை மக்களை வந்து தெளிவு பெற செய்யவோ தன்னுடைய ரசிகர்களை ஒரு நல்வழிப்படுத்தவோ இது ஒரு இதுக்கும் உதவாது. இது முழுக்க முழுக்க ரசிக மனப்பான்மையிலேருந்து மக்களை வந்து வெளியில கொண்டு வரவே கூடாதுன்றதுல உறுதியா இருக்கார் விஜய். அதான் அந்த மாநாட்டில் தெரியுது. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.